இப்போ பசுபதி கிட்ட ராகினி ஃபோன் பண்ணி எல்லா விஷயமுமே சொல்லியாச்சு. கான்ட்ராக்ட் அப்படின்னு ஒரு விஷயம் வச்சு தான் விஜய் காவேரியை கல்யாணம் பண்ணியிருக்கான் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப சந்தோஷம். யாருக்குன்னா வந்து ராகினிக்கும் பசுபதிக்கும் ரொம்ப சந்தோஷம். இப்போ பசுபதி வந்து நேராக வீட்டுக்கே வர கிளம்பிட்டாரு. இப்போ விஜயை பார்க்கறதுக்கு குமரன் வராரு. என்ன வாக்கிங் வரலையா இன்றைக்கி, ஏன் என்னாச்சு அப்படின்னு சொல்லிட்டு விஜய் கிட்ட வந்து கேட்க, விஜய் இல்லை இந்த மாதிரி காவேரி கொஞ்சம் உடம்பு சரியில்லை, நான் வந்து வரல, அவள் நைட்லாம் தூங்கவே இல்லை அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு இருக்காரு. அப்போ தான் வந்து பசுபதி அன்பு ரெண்டு பேருமே உள்ளே வராங்க. வந்த உடனே எங்கே உன்னோட மாமியாரை வந்து வர சொல்லு அப்படிங்கிற மாதிரி விஜய் கிட்ட சொல்ல, உடனே விஜய் வந்து சரி போய் கூட்டிகிட்டு வாங்கன்னு குமரன் கிட்ட சொல்ல, அதே மாதிரி எல்லாருமே வந்தாச்சு. லக்ஷ்மி மா கங்கா அப்படின்னு எல்லாருமே வந்தாச்சு. வந்ததுக்கப்புறமா அவங்களுக்கெல்லாம் ஒரு விஷயம் தெரியுமா, ஒரு விஷயம் சொல்கிறதுக்காக தான் வந்தேன். விஜய் காவேரியை கல்யாணம் பண்ணியிருக்கிறது எதுக்கு தெரியுமா, கான்ட்ராக்ட் போட்டு தான் வந்து கல்யாணம் பண்ணியிருக்காங்க. இந்த ஒரு விஷயம் உங்களுக்குலாம் தெரியுமா தெரியாதா அப்படின்னு சொல்லி தெரியல. அது மட்டும் இல்லாமல் பத்து லட்ச ரூபாய் பணத்தை வாங்கிட்டு தான் காவேரி விஜய்க்கு வந்து கழுத்தை நீட்டியிருக்கா, கல்யாணம் பண்ணியிருக்கா அப்படின்னு சொல்லி ரொம்ப நக்கலாக பசுபதி வந்து பேசவும் எல்லாருக்கும் அதிர்ச்சியாகுது. அந்த இடத்துல தான் வந்து தாத்தா நிற்கிறாரு. ஸோ அந்த இடத்துல தான் வந்து காவேரி, விஜய், கங்கா அப்படின்னு எல்லாருமே இருக்காங்க. எல்லாருக்குமே தூக்கி வாரி போடுது. பத்து லட்ச ரூபா பணத்துக்காகவா, எதுக்காக அப்படின்னு சொல்லிட்டு, என்ன காவேரி என்ன அப்படின்னு சொல்லிட்டு திரும்பி பார்க்குறாங்க காவேரி வந்து லக்ஷ்மிமா. அப்போ காவேரி தலையாட்டுறாங்க, ஐயோ மோசம் போயிட்டனே, ஏன் ஏன் இப்படி பண்ணுன, இந்த மாதிரிலாம் ஏன் இந்த மாதிரி செஞ்ச, உங்ககிட்ட நான் எதிர்பார்க்கலையே அப்படின்ட்டு விஜய் உங்களை மலை போல நம்பியிருந்தேனே, இந்த மாதிரி கான்ட்ராக்டில் தான் இந்த மாதிரி கல்யாணம் பண்ணியிருக்கீங்களா, உங்களை நான் ரொம்ப நம்பினேன், இப்படி பண்ணிட்டீங்களே விஜய் அப்படின்னு கதறி கதறி அழறாங்க. ஸோ அப்போ வந்து தாத்தா வராரு. உங்களுக்கு கூட ஒன்றும் தெரியாதா அப்படின்னு சொல்லி, நீங்களாவது சொல்லியிருக்கக்கூடாது அப்படின்னு எனக்கே லேட்டாக தான் தெரியும் அப்படின்னு வந்து தாத்தா சொல்கிறாரு. அது மட்டும் இல்லாமல் ஒரு உயிரை காப்பாற்றுறதுக்கு தான் காவேரி இந்த மாதிரி பண்ணுனா, உங்கள் பொண்ணு ஆப்ரேஷன் செலவுக்காக தான் பணத்தை வந்து விஜய் கிட்ட வாங்கிட்டா, பட் இப்போ சந்தோஷமாக ரெண்டு பேரும் வாழ்கிறாங்க. இப்போ தேவையில்லாமல் அன்பு அண்ட் பசுபதி ரெண்டு பேரும் வந்து தேவையில்லாமல் பிரச்சனை பண்ணுறாங்க. முதல்ல இங்கேருந்து கிளம்புங்க, எனக்கு எல்லா விஷயமுமே தெரியும். ஃபஸ்ட்டு கான்ட்ராக்டில் சைன் ப சைன் பண்ணி இது பண்ணாங்க, நான் அப்போ ரொம்பவே பயந்து போனேன். ஆனால் இப்போ பாசமாக ரெண்டு பேரும் ஒருத்தர் ஒருத்தர் புரிஞ்சுக்கிட்டு விஜய் அண்ட் காவேரி ரெண்டு பேருமே வாழ்ந்துட்டு இருக்காங்க. இப்போ இதுக்கு வந்து பிரச்சனை பண்ணணும், முதல்ல இந்த வீட்டை விட்டு வெளியில் போங்க, இப்போ இந்த குடும்பம் நல்லா தான் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பக்கம் வந்து தாத்தா கத்திட்டு இருக்காரு. அன்பு வந்து சொல்லும்போது என்னையுமா சொல்கிறீங்க மாமா அப்படின்னு சொல்ல, உங்களையும் தான் சொல்கிறேன், அவரோட சேர்ந்து சேர்ந்து உங்கள் புத்தியும் அப்படி மாறிடும்னு நினைக்கிறேன், வேணாம் இது எங்கள் குடும்ப பிரச்சனை, இதை நாங்கள் பார்த்துக்கிறோம் அப்படின்னு சொல்லி தாத்தா ஒரு பக்கம் வந்து சத்தம் போட்டுட்ருக்காரு. ஸோ இப்போ வந்து பசுபதி, ஆமாம்மா இன்னும் கொஞ்ச நாளில் எல்லாரும் வந்து அழுங்க, இன்னும் கொஞ்ச நாளில் உங்கள் வீட்டில் வாழ வெட்டியாக வந்து தானே காவேரி இருக்க போகிறா, ஸோ அதுதான் நடக்க போகுது, இனிமேல் அவளை நீங்கள் தானே வச்சுக்கணும் அப்படின்னா தேவையில்லாமல் பேசாதீங்கன்னு கங்கா ஒரு பக்கம் வந்து சத்தம் போட, என்ன தயக்காரமாக ரொம்ப பேசுகிறீங்க, இனிமேல் காவேரி உங்கள் கூட தான் வச்சுக்க போகிறாங்க, இந்த கான்ட்ராக்ட்லாம் இந்த வருஷம் முடிஞ்சு போச்சு, இனிமேல் காவேரி உங்கள் வீட்டில் தான் வர போகிறாங்க அப்படின்னு எல்லாரும் கொஞ்சம் வாயை மூடுங்க, இனிமேல் அவங்க சேர்ந்து வாழ்வாங்கன்னு திரும்பவுமே வந்து தாத்தா ஒரு பக்கம் சத்தம் போட்டுட்ருக்காரு. இப்போ என்ன நடக்குது அப்படின்னா, நர்மதாவோட ஆப்ரேஷனுக்காக தான் காவேரி பணம் வாங்கிட்டு கல்யாணம் பண்ணியிருக்காங்க அப்படிங்கிற விஷயம் காவேரி குடும்பத்தில் எல்லாருக்குமே தெரிய வந்தது. டக்குன்னு போயிட்டு காலில் விழுக போகிறாங்க லக்ஷ்மிமா. அந்த மாதிரி காவேரி காலில் உடனே டக்குன்னு இது இது பண்ணிடுறாங்க. காவேரி கையை பிடிச்சிட்டு அழறாங்க, கையெடுத்து கும்பிடுறாங்க. நான் பண்ண வேண்டிய வேலையை நீ பண்ணியிருக்கே, ஒரு தாயாக நீ வந்து இந்த மாதிரி அவ உயிரை காப்பாற்றிருக்கே, ஆரம்பத்தில் நான் உன்னை ரொம்பவே தப்பாக நினச்சிட்டேன், இவ்வளோ சுயநலமாக முடிவெடுத்துட்டே அப்படின்னு நீ கல்யாணம் பண்ணிட்டு வந்தப்ப நான் நினச்சேன். ஆனால் இவ்வளோ பெரிய தியாகம் பண்ணியிருக்க, நீ அவளுக்கு அக்கா இல்லை, நீ அவளுக்கு வந்து ஒரு தாய், ஒரு அம்மா என்ன நிலமையில படணும், நானும் காசை தொலைச்சதுனால தானே நீ போயிட்டு இந்த மாதிரி உன்னோட வாழ்க்கையை நாசம் பண்ணியிருக்கே காவேரி, நீ ஏன் காவேரி இப்படி பண்ணுன அப்படின்னு சொல்லி ஒரு பக்கம் கதறி கதறி அழுறாங்க லக்ஷ்மிமா. ஸோ கங்காவுமே வந்து சாரி அம்மா அப்போவே சொல்லிச்சு, நீ வந்து ரொம்ப சுயநலம் இல்லாதவ, ஏன் இப்படி திடீர்னு யோசிச்சு கல்யாணம் பண்ண அப்படின்னு சொல்லி அம்மா அப்போவே சொல்லிச்சு, நான் கூட நம்பலை, ஆனால் இவ்வளோ பெரிய விஷயம் பண்ணியிருக்க இந்த குடும்பத்துக்காக, உனக்கு எப்படி நன்றி சொல்கிறதுனே தெரியல அப்படின்னு சொல்லி எல்லாருமே மாறி மாறி ஒரு ஒருத்தவங்க வந்து காவேரிக்கு வந்து ஒரு பக்கம் நன்றி சொல்லிட்டு இருக்காங்க. ஸோ இன்னொரு பக்கம் பார்த்தீங்க அப்படின்னா இதெல்லாம் வந்து ஒரு பக்கம் பார்த்து அழுதுகிட்டே நிற்கிறாரு ஒரு பக்கம் விஜய். ஸோ இதெல்லாம் பார்த்தோன்னா என்ன ரொம்ப சென்டிமெண்ட்டாக போகுது அப்படிங்கிற மாதிரி ஒரு பக்கம் வந்து ராகினி வந்து யோசிச்சுட்டு இருக்காங்க. ஸோ இதெல்லாம் தாண்டி விஜய் வந்து என்ன பதில் சொல்ல போகிறாரு, இந்த இடத்துல என்னெல்லாம் பேச போகிறாரு அப்படிங்கிறதெல்லாம் வெயிட் பண்ணி பார்க்கலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். இந்த மாதிரி அப்டேட்க்கு மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.